சர்வதேச அளவிலான கிக் பாக்ஸிங் போட்டி 11 பதக்கங்கள் குவித்து அசத்திய கோவை மாணவர்கள். டில்லியில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான கிக் பாக்ஸிங் போட்டியில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய மாணவர்களுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வாக்கோ இந்தியா சார்பில் 3வது சர்வதேச அளவிலான கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டி தலைநகர் டில்லியில் அண்மையில் நடைபெற்றது. இதில் துருக்கி, ரஷ்யா, மலேசியா, இந்தியா என 19 நாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான வீரர்கள் பங்கேற்றனர். இந்தியா சார்பாக கோவையிலிருந்து ஆண்டலி ப்ளோக் பெல்ட் அகாடமி மற்றும் பிரேம் MMA அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் மன்சர், தாராகேஸ்வரன், சஞ்சய், அபிஷேக், சிங்கத்தமிழன், யஹாயா என ஆறு மாணவர்களும், அஸ்விதா என்ற ஒரு மாணவி உட்பட ஏழு பேர் கலந்து கொண்டனர். இதில் point fight, light contact, kick light மற்றும் ரிங் ஸ்போர்ட்ஸ் ஆகிய பிரிவுகளில் கலந்து கொண்ட ஏழு பேரும் இரண்டு தங்கம், நான்கு வெள்ளி, ஐந்து வெண்கலம் என 11 பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். தமிழகத்தில் முதன்முறையாக இளம் நடுவராக ரிங் ஸ்போர்ட்ஸ் பிரிவில் கோவையை சேர்ந்த மிதுன் என்பவரும் பங்கு பெற்றுள்ளார்கள். இந்நிலையில் சர்வதேச போட்டியில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு ரயில் நிலையத்தில் பயிற்சியாளர் ஆண்டலி ப்ளோக் பெல்ட் அகாடமி நிறுவனம் ஆனந்த்குமார் மற்றும் கோவை மாவட்ட அமைச்சூர் கிக் பாக்ஸிங் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் குனியமுத்தூர் பிரேம் MMA academy நிறுவனரும் ஆன பிரேம் ஆகியோர் தலைமையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் மாணவ மாணவிகளுக்கு மாலை அணிவித்தும் பூச்செண்டுகள் வழங்கியும் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்தியா சார்பாக கலந்து கொண்ட நாட்டிற்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்துள்ள கோவை கிக் பாக்ஸிங் வீரர்களை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அபிஷேக், from Coimbatore Amateur District Kick Boxing அசோசியேஷனில் எங்கள் master Anley Kick Boxing Academy, Prem master general secretary Premkumar. நாங்கள் இப்போ ரீசெண்டாக நடந்திருந்த Third Indian Open International Kick Boxing டோர்னமெண்ட்ல டெல்லியில் நடந்துருந்துச்சு. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்த குரூப்ல நாங்கள் ஒருத்தங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தோம். எங்களோட State Amateur Kick Boxing Association Suresh Babu sir, Chennai District Association general secretary. இப்போ நாங்கள் Third Indian Open International match நடந்ததில் பார்த்தீங்கன்னா எங்கள் அகாடமி சார்பாக ரெண்டு சில்வர், மூணு பிரான்ஸ், ரெண்டு கோல்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். நான் வந்து nationals two time champion, year 22, 23ல participate பண்ணியிருக்கேன். நான் நேஷனல்ஸ்ல வின் பண்ணனால இப்போ இன்டர்நேஷனல் செலக்ட் ஆயிருந்தேன். கோயம்புத்தூர்ல, சாரி, தமிழ்நாட்டில் வந்துட்டு ரெண்டு பேர் காலா ஃபைட் பண்ணியிருந்தாங்க, கேஷ் அமௌண்ட் ப்ரைஸ். அதுல வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு பர்சன் நான். தமிழ்நாட்டிலே ரெண்டு பேர் பண்ணதில் நான் ஒரு ஆள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அதுக்கு அலோ பண்ண மிஸ்டர் சுரேஷ் பாபு சாருக்கும் எங்க ஆனந்த் மாஸ்டருக்கும் பிரேம் மாஸ்டருக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்துட்டு இது மூலியமா நான் இன்டர்நேஷனல் பண்ணி ரெண்டு டைம் இன்டர்நேஷனல் பண்ணியிருக்கேன், இன்டர்நேஷனல் சில்வர் மெடலிஸ்ட். இது மூலியமா நான் என்னோட வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்கான இதை டிக் பண்ணியிருக்கேன். ஸோ நான் நெக்ஸ்ட் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் பண்றதுக்கு எலிஜிபிள் ஆயிருக்கேன். ஸோ கவர்மெண்ட், எங்க அசோசியேஷன், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் நான் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நம்புறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆனந்தகுமார், ஆன்லி பிளாக் பெல்ட் அகாடமியோட ஃபவுண்டர் அண்ட் மாஸ்டர். இவர் பிரேம்குமார், ஜெனரல் செக்ரட்டரி ஆஃப் கோயம்புத்தூர். ஸோ நாங்கள் வந்து எங்கள் தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி கோயம்புத்தூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஏழு குழந்தைங்க இப்போ செலக்ட் ஆகி போயிருந்தோம். இந்த ஏழு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நேஷனல் ராஞ்சில் நடந்த நேஷனல்ஸில் செலக்ட் ஆகி அப்போ தேர்ட் இன்டர்நேஷனல் ஓப்பன் சாம்பியன்ஷிப்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ரெண்டு கோல்டு, நாலு சில்வர், அஞ்சு பிரான்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசமா வந்து எக்ஸாம்ஸ் இருந்துச்சு. பட் அவங்க பேரண்ட்ஸ் கொஞ்சம் ஒரு பக்கம் டைட் பண்ணி, நாங்க ஒரு பக்கம் டைட் பண்ணி, நல்ல எலிஜிபிளோட நாங்க ரெடி பண்ணோம். பட் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட 11 கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்து, அதுல வந்து எஸ்பெஷலி சிங்கத்தமிழ்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிங்கப்பூர் பையனோட வந்து கிக் லைட் அப்படின்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா point fight, light contact, kick light and full contact, musical forms. Musical ஃபார்ம்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியாலே ஃபர்ஸ்ட் சஞ்சய். இவங்க பாத்தீங்கன்னா இந்தியால ஃபர்ஸ்ட் மியூசிக்கல் ஃபார்ம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மூவ்மெண்ட் அண்ட் லெக் மூவ்மெண்ட், அப்புறம் பாத்தீங்கன்னா ஜிம்னாஸ்டிக்ஸ் மூவ்மெண்ட் பெர்ஃபெக்டா பண்ணியிருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா என்னென்ன கண்ட்ரி வந்திருந்ததுன்னா Uzbekistan and Singapore, Malaysia and Kazakhstan, then Turkey and Thailand, Iraq, இந்த மாதிரியான கண்ட்ரிஸ் வந்திருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு சார்பா பாத்தீங்கன்னா ஒரு 126 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா ஏழு பேர் பண்ணியிருந்தோம். இதுக்கு முக்கிய காரணம் வந்து ஜெனரல் செக்ரட்டரி பிரேம்குமார் அவர்களும் state secretary Suresh Babu sir and Satish சாருக்கு thank பண்ணிக்கிறோம். இது மூலியமா ஆன்லி பிளாக் பெல்ட் அகாடமியிலும் சரி, பிரேம் எம்எம்ஏ அகாடமியிலும் சரி நிறைய உழைச்சிருக்கோம். குழந்தைகளும் அதுக்கு உண்டான ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் எங்களுக்கு இந்த அசோசியேஷனுக்கும் சரி, எங்க டிஎன்எஸ்கேக்கும் சரி சப்போர்ட் பண்ணாங்கன்னா இதே மாதிரி பசங்க வந்து வேர்ல்டு கப் பண்றதுக்கும் எலிஜிபிளா இருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க பேரண்ட்ஸுக்கும் சரி, எங்க அவங்களோட உறவினர்களுக்கும் நாங்கள் thank பண்ணிக்கிறோம். Thank you.